إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي، وإن أمسيت يا صحبي ذكرت الله في أمسي. إذا أصبحت يا صحبي.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பேரன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தினுடைய வந்தனமாகிய சலாத்தை சொல்லிக்கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்துக்கு அளித்திருக்கின்ற கொடுத்திருக்கின்ற நியாமத்துகள், அருள்களை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், எங்களால் எண்ணிவிட முடியாது, எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மெல்லோருக்கும் பலதரப்பட்ட மக்களுக்கு பலதரப்பட்ட அடிப்படையிலேயே நியாமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, நீங்கள் அல்லாஹ்வினுடைய நியாமத்துகளை, அருள்களை நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள்னு சொன்னால், கணக்கிட்டு பார்த்தீர்கள்னு சொன்னால், லா துஹ்சுஹா, அவைகளை எண்ணி முடிக்க முடியாது என்று உம்மை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலேயே நாம் நோக்குகின்ற பொழுது, நாமெல்லாம் இஸ்லாமியன் முஸ்லீம்கள் இப்படியாக இருப்பது என்பது அல்லாஹ் எங்களுக்கு செய்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத்து. இந்த நியாமத்துகளையும் அருள்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு கொடுக்குகின்றான், யாருக்கு அவனுடைய ரஹ்மத்தையும் நியாமத்துகளையும் கொடுக்கின்றான்னு சொன்னால், எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. அவன் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை அவன் தேர்ந்தெடுக்கின்றான். அவன் தேர்ந்தெடுத்து தெரிவு செய்து அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், கொடுக்கின்றான். அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே, அவனுடைய இறை வேதமாகிய அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, யஹ்தஸ்ஸு பிரஹ்மத்திஹி மையஷா, நான் என்னுடைய ரஹ்மத்தை கொடுப்பதற்காக வேண்டி நான் சிலரை தேர்ந்தெடுக்கின்றேன். அதாவது இஹ்தஸ் என்று சொன்னால் தேர்ந்தெடுப்பது. பல பேர் இருக்கின்ற நேரத்தில், பல பேர் இப்படியாக குழுமையாக இருக்கின்ற நேரத்தில் அவன் என்ன செய்கின்றான்? சிலரை மாத்திரம் தேர்ந்தெடுக்கின்றான். தேர்ந்தெடுத்து அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கின்றான்? அவனுடைய ரஹ்மத்தை கொடுக்கின்றான். நான் கொடுக்கின்றேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படைகளை நாம் பார்க்கும் பொழுது இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் பெற்றவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம் என்பதனை நாம் நினைத்து மகிழ்ச்சி அடைகின்ற அதே நேரத்தில் நாம் காலாகாலமாகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் சுஜூதில் இருந்தாலும் கூட ஈடாக முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எங்களுக்கு இருக்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமில்லாமல் இந்த இஸ்லாமியனாக நாங்கள் இருப்பது என்பது, முஸ்லிமாக இருப்பது என்பது, இந்த நேர்வழி கிடைத்திருப்பது என்பது நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. எங்களுக்கு கிடைத்துவிட்டது, நாங்கள் இஸ்லாமியனாக இருக்கின்றோம் என்பது அல்ல. நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ இஸ்லாம் என்ற பெயர் அடிப்படைகளை சுமந்தவர்கள் வெளியில் இருக்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாம் என்ற பெயரை சுமந்திருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடனும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லப்பட்டிருக்கின்ற மார்க்கத்தின் அடிப்படையிலேயே தங்களுடைய வாழ்க்கைகளையும் தங்களுடைய வழிகாட்டல்களையும் அந்த அடிப்படைகளையே அமைத்திருக்கின்றார்களா என்று பார்த்தோன்னு சொன்னால் மிக குறைவானதாகத்தான் இருக்கின்றது. அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை, கடமைகளை நிறைவேற்றுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கின்றார்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளைகளை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்து நடப்பதற்கு அவர்கள் நேரம் இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு அவனை வணங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும், அவனுக்கு விருப்பமான பேச்சுகளையும், அவனுக்கு விருப்பமான செயல்களை செய்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு நேரங்களையும் காலங்களையும் தந்து கொண்டிருக்கின்றான்னு சொன்னால் நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியாமத்தாகத்தான் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள்லாம் உட்கார்ந்திருக்கின்றோம், அமர்ந்திருக்கின்றோம், பல உரைகள் நாம் கேட்கின்றோம், பல திருக்குர்ஆன் வசனங்களை நாம் காதுகளால் கேட்கின்றோம், துவாக்களை கேட்கின்றோம். இப்படியான விடயங்களை எல்லாம் நாம் கேட்பது என்பதும் அல்லாஹ்வினுடைய அன்பு இரக்கம் எங்கள் மீது இருக்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்று சொன்னால், இந்த இஸ்லாம் எங்களுக்கு கிடைத்திருப்பது என்பது நாம் நினைத்து கொள்ளக்கூடாது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது மாத்திரமில்லாமல் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள், இவர்கள் நபிகளாக இருந்தாலும் கூட, அல்லாஹ்வினுடைய தூதர்களாக இருந்தாலும் கூட என்ன செய்ய முடியாது, அவர்களை சேர்ந்த இரத்த உறவுகளுக்கு அல்லாஹ் என்ன செய்ததில்லை, அந்த இஸ்லாத்தை ஹிதாயத்தை கொடுத்து இல்லாமல் இருப்பதனை நாம் வரலாற்றை படிக்கும் பொழுது எங்களால் புரிந்து கொள்ள முடியும். நாம் பார்க்கின்றோம், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா அபூ தாலிப் அவர்களுக்கு என்ன செய்யவில்லை, இஸ்லாம் கிடைக்கவில்லை. அவர் இஸ்லாம் அல்லாத நிலைமையிலேயே என்ன செய்கின்றார்கள், மரணித்து விடுகின்றார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தினுடைய போதகராக இருக்கின்றார்கள். ஆனால் அவரை நெருங்கிய அந்த உறவு இஸ்லாம் இல்லாமல் இருக்கின்றது. அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய போதகராக இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த தௌஹீதை ஏகத்துவ கொள்கையை இந்த பூமியிலேயே நிலைநாட்டுவதற்காக வேண்டி தங்களுடைய சமூகத்தார் மீது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள், மிகப்பெரிய சோதனைகளுக்கு உட்படுத்தினார்கள், உள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் அவருடைய மனைவிக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை, அவருடைய மகன் இஸ்லாம் கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை தந்திருக்கின்றான், நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கின்றோம். அதே போல் நாம் பார்க்கின்றோம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவர்கள் யாரு? அல்லாஹ்வினுடைய நண்பன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யாருன்னு சொன்னால் ஹலீலுல்லா, தன்னுடைய நண்பன் என்று அல்லாஹ் போற்றக்கூடிய அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நபிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவர்களுடைய தந்தைக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை. இவர் இஸ்லாம் அல்லாத நிலைமையில், அதாவது காஃபிராக என்ன செய்கின்றார், மரணித்து விடுகின்றார். அவர் ஒரு நரகத்தினுடைய ஒருவராக இருக்கின்றார் என்பதனை போன்ற விடயங்களை எல்லாம் நாம் என்ன செய்திருக்கின்றோம், அவர்களுடைய வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது நாம் தெரிந்து விளங்கி வைத்திருக்கின்றோம் என்று சொன்னால், ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களுடைய உறவினர்களுக்கு கூட இஸ்லாம் கிடைக்காத, இஸ்லாம் கிடைக்காத ஹிதாயத்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே தான் இஸ்லாத்தினுடைய யுத்த களங்களிலேயே மிக அதிகமான போர்களில் ஈடுபட்ட, அதிகமான யுத்தங்களில் ஈடுபட்ட நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் சொல்லுகின்றார்கள், மரணப்படுக்கையில் இருக்கின்றார்கள், பல யுத்தங்களிலேயே யுத்தங்களை புரிந்து புரிந்து அவர்களுக்கு சஹீத் கிடைக்காமல் மரண படுக்கையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள் சொன்னால், நான் இந்த உலகம், இந்த உலகம் அது போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் கிடைப்பதை விட எனக்கு மிக சிறப்புக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால் இஸ்லாம் கிடைத்திருக்கின்றது. இஸ்லாத்தின் மூலமாக அல்லாஹ் எனக்கு மிகப்பெரிய சிறப்பை தந்திருக்கின்றான். இதுதான் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அந்தஸ்து என்று ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் செய்திருக்கின்ற நியாமத்தை நாம் நினைத்து ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். நாம் சிந்திப்பது மாத்திரமல்லாமல் இந்த நியாமத்தை அளித்திருக்கின்ற அல்லாஹ்வுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நன்றி உள்ளவராக நாம் இருக்க வேண்டும். நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுக்கு நன்றி கடமிக்கவர்களாக நாம் உலகத்திலே வாழுகின்ற பொழுது, நிச்சயமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு தர இருக்கின்ற நியாமத்துகளை இரட்டிப்பாக்கி தருவான், அதிகரித்து தருவான் என்பதனை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். லஇன் ஷகர்த்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்த்தும் இன்ன அஸாபி லஷதீத். என்னுடைய நியாமத்துகளுக்கு, அருள்களுக்கு யார் நன்றி செலுத்துகின்றார்களோ, நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் அசீதன்னக்கும், இன்னும் இரட்டிப்பாக நாங்கள் அதிகரித்து கொடுப்போம். என்னுடைய ரஹமத்துகளையும் என்னுடைய நியாமத்துகளையும் அருள்களையும் நாங்கள் என்ன செய்து கொடுப்போம்? அதிகரித்து கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஒல இன் கஃபர்த்தும், அதுவல்லாமல் யாரெல்லாம் நிராகரிக்கின்றார்களோ, நான் கொடுக்கின்ற நியாமத்துகளை எல்லாம் புறக்கணித்து நடக்கின்றார்களோ, அதாவது தாண்டோடித்தனமான முறையில் உலகனிலே வாழுகின்றார்களோ, வலஇன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்த்தும் இன்ன அஸாபி லஷதீத், நிச்சயமாக நான் அவர்களுக்கு கடுமையான வேதனைகளை கொடுப்போம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி தருகின்றான். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாம் தான் எங்களுடைய வாழ்க்கை நெறியாக நாம் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நாங்கள் நாம் எவ்வாறு நேர்வழி பெற்றோமோ இதே போன்று யாரெல்லாம் வெளியிலே இஸ்லாத்தை கிடைக்காமல் இருக்கின்றார்களோ, இஸ்லாம் என்றால் எதுவென்று கூட அறியாமல் இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு விடயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாத்தை பற்றிய ஓரிரு செய்திகளையாவது நாம் அவர்களுக்கு எத்தி வைப்போம் என்று சொன்னால், நாம் எத்தி வைக்கக்கூடிய செய்திகள் அவர்களுடைய காதுகளிலே சென்று அவர்களுடைய உள்ளத்திலே உள்வாங்கி அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு, ஹிதாயத் அடைந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்று சொன்னால், நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகளை போன்று எங்களுக்கு கிடைக்கும் என்பதனை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இஸ்லாமிகளாக இருக்கின்ற நாங்கள் இஸ்லாம் என்னென்ன கட்டளைகளை எல்லாம் என்னென்ன கடமைகளை எல்லாம் எங்களுக்கு கட்டுப்பாடாக விதித்திருக்கின்றதோ அந்த கட்டுப்பாடுகளையும் கடமைப்பாடுகளையும் நாங்கள் சரிவர நாம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நாம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது என்று கேட்கின்றார்கள். குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகீம், நீ அல்லாஹ், நான் ஆமன்து பில்லா, அல்லாஹுவை ஏற்றுக்கொள், நான் அல்லாஹுவை நீ அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகிம், அதிலேயே நிலைத்து நில், தொடராக நிலைத்திருப்பீராக என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இவ்விடத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைவு இருக்கின்றது. எது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஈமான் அதிகரிக்கின்ற பொழுது என்ன செய்கின்றான்? அதிகமான நன்மைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? கால ஓட்டத்தில் அவர்களுக்கு செல்வ செழிப்பு வருகின்ற பொழுது அல்லது அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகி செல்கின்ற பொழுது அல்லாஹுவை மறந்து விடுகின்றார்கள். அல்லாஹுவை மறந்தவர்களாக உலகத்திலே வாழுகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்கின்றது. நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் சரி, அதை தொடராக நாம் செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, ஐயுல் அமாலி அஃலல், அமல்களிலே சிறந்தது எது என்று கேட்கின்றார்கள். அஃதல் அமாரி அதுவமுஹா வஇன்கல், அதாவது தொடராக செய்யக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. வஇன் கல்ல, அது மிக குறைந்ததாக இருந்தாலும் சரி. ஒருவர் என்ன செய்கின்றார்? ஒவ்வொரு நாள் பொழுதிலும் சுன்னத்தான தொழுகைகளை தொழுது வருகின்றார்கள், லுஹா தொழுகின்றார்கள், அதே போல் இதர காலை மாலை அவுராதுகளை ஓதி வருகின்றார்கள். இப்படியாக செய்து வரக்கூடிய சிறிய சிறிய அமல்களை தொடராக செய்து வருகின்ற பொழுதுதான், தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுதுதான் செய்து வருவது என்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதாக, அல்லாஹ்வுடைய விருப்பத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வரலாற்றை படித்து பார்ப்போம் என்று சொன்னால், இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய நாங்கள், இஸ்லாத்தை மார்க்கமாக பின்பற்றிருக்கக்கூடிய நாங்கள், அவர்களை நோக்கி வருகின்ற சோதனைகள் ஒன்று ரெண்டு அல்ல, தொடராக ஒரு சோதனை வந்து முடிகின்ற பொழுது அடுத்த சோதனை தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான்? இவன் இஸ்லாத்தை நிலையாக இருக்கின்றானா, இஸ்லாத்தை தொடர்ச்சியாக இருக்கின்றானா என்பதை அல்லாஹ்வுடைய சோதனை அங்கே இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், இஸ்லாத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போதிக்கின்ற பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்று என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி எத்தனையோ சஹாபாக்கள் பல சொல்லனா துன்பங்களுக்கு துயரப்படுகின்றார்கள். என்ன செய்யப்படுகிறார்கள்? உயிரோடு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். மிக அதாவது கேட்பதற்கும் எங்களால் காதுகளால் வாய்களால் சொல்லுவதற்கும் மிகவும் நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில், உடலை புல்லரிப்பு ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் அந்த சஹாபா மக்கள் வேதனைப்படுத்தப்படுகின்றார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். எந்த சித்திரவதை செய்தாலும் சரி, என்னென்ன சோதனைகள் எங்களை வந்தடைந்தாலும் கூட அந்த ஒரு பொழுதும் இஸ்லாத்தை விட்டு பிரியாதவர்களாக இஸ்லாத்தில் ஆணித்தரமான முறையில் நின்று அந்த சுவனத்தை உலகத்திலேயே வாழுகின்ற பொழுது சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள் அந்த சஹாபா பெருமக்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய பெருமக்களே, எங்களுக்கு வருகின்ற துன்பங்கள் என்பது இந்த உலகத்தில் தான். இந்த உலகத்தில் வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக ஒரு மனிதனுக்கு மேற்கொள்ள முடியாது.
நாம் இஸ்லாத்தை ஏற்காமல் ஒரு காஃபிராக, இறை நிராகரிப்பாளனாக இந்த உலகத்திலேயே அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால், நாளை மறுமையிலேயே அல்லாஹ்வுடைய சஞ்சலானத்தில் அந்த மறுமை நாளிலேயே தலை குனிந்தவனாக பல கோடி மக்களுக்கு முன்னால் அவன் அவமானப்படுத்தப்படுகின்ற பொழுது, இழிவாக்கப்படுகின்ற பொழுது, அங்குதான் இருக்கின்றது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழிவும், மிகப்பெரிய ஒரு கை சேதமும், மிகப்பெரிய ஒரு கஷ்டமும் அந்த நிலைமையில் தான் இருக்கின்றது சகோதரர்களே. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஏற்றிருக்கின்ற இஸ்லாத்தை மிக தங்கத்தை விட மிக ஒரு சிறப்பானதாக உள்ளத்தில் நாங்கள் ஆழமாக பதிந்து வரக்கூடிய கஷ்டங்களையும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி பொருந்து கொண்டவர்களாக நாம் எங்களுக்கென்று தயார் பண்ணி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சோன லோகத்தை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் நல்லொருள் பாலிப்பானாக என்று கூறி எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي.